ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து மூன்றாம் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஈச்சி போமின் ஈங்கு இரேன்மின் இருமி இளைத்தீர் உள்ளம் கூசிட்டீரென்னு பேசும் குவளையன் கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நன்னறி நோக்கலுரில் வாசம் மல்கு தந்துழாயான் வதரி வணங்குதுமே. ஈச்சி போமின் ஈங்கு இரேர்மின் இருமி இளைத்தீர் உள்ளம் கூசிட்டீர் என்று பேசும் குவளையங்கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நல்லறி நோக்கலுரில் வாசம் மல்கு தந்துழாயான் வதரி வணங்குதுமே. ஈச்சி போமின், சீச்சி இங்கேருந்து போங்கோ அப்படிங்கிறத அப்படி எழுதியிருக்கார். ஈச்சி போமின் இருமி இழைத்தீர், இப்படி இழைச்சுட்டே இருக்கு. இருமை வேலை செஞ்சுட்டு இருக்கேன் நீங்கள், ரொம்ப உடல் தளர்ந்திருக்கிறீர்கள். உள்ளம் கூசிட்டீர் என்று பேசும், என்னோட மனசு கூசுறது, உன்னை பார்த்தாலே எங்களுக்கு கூச்சமாக இருக்குது, அந்தாண்ட போங்கோ அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு நிலமை இருக்குது. ஈச்சி பூமின் இங்கு இரேன்மின், இங்கேருந்து போங்கோ, இங்கே இருக்காதீங்க. ஈஜி பூமின் இங்கு இரேன்மின் இருமி இழைத்தீர் உள்ளம் கூசிட்டீர் என்று பேசும் குவளையங்கண்ணியர்பால், அழகான கண்களுடைய பெண்கள் பால். அதாவது இப்படி வச்சுக்கலாம் நம்ம. அவர் விலை மாதட்ட போகிறவராக இருந்திருக்கலாம். அவர் திரும்பி அங்கே போகிறார், அவரோட நிலைமை இப்படி இருக்குது, அவள் இப்படி சொல்கிறா அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம் நம்ம. ஈச்சி பூமின் இங்கு இரேன் மின் இருமி இழைத்தீர் உள்ளம் கூசிட்டீர் என்று பேசும் குவளையன் கண்ணியர்பால். அப்படிப்பட்ட பெண்களிடத்தில் நாசமான பாசம் விட்டு, நம்மை நாசம் செய்யக்கூடிய ஆசையை விட்டுவிட்டு நன்னறி நோக்கலூரில் நல்ல வழி ஏதாவது இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீர்களா பார்த்தீர்களே ஆனால் அப்படின்னு அர்த்தம். நாசமான பாசம் விட்டு நன்னறி நோக்கலூரில் நல்ல வழி ஏதாவது இருக்குமா அப்படின்னு நீங்கள் தேடினேன்னா வாசம் மல்கு தந்துழாயான் வதரி வணங்குதுமே. வாசம் மிகுதியாக இருக்கிற குளிர்ச்சியான துழாய் மாலை அணிந்தவன், துளசி மாலை அணிந்த வதரியை சென்று வணங்குவோம் வாருங்கள் அப்படிங்கிறார். எப்படி சொல்கிறார் பாருங்க. வாசம் மல்கு தண்டுழாயான் வதரி வணங்குதுமே. தட்ட தண்ணு துழாயான் தண்டுராயான் இருக்கு, தண்டுழாயான் வதரி வணங்குதுமே அப்படின்னு படிச்சுக்கலாம். சுலபமாக இருக்குது. பாசனம் ஒரு படிச்சுடலாமா? ஈச்சி போமின் இங்கு இரேன்மின் இருமியிழைத்தீர் உள்ளம் கூசிட்டீர் என்று பேசும் குவளையன் கண்டியர்பால் நாசமான பாசம் விட்டு நன்னெறி நோக்கலுரில் வாசம் மல்கு தந்துழாயான் வதரி வணங்குதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.